அதனால அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு ஆனந்தமான கவனிக்கிறதுங்கிறது இருக்குது. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த விஷயம் கவனம் இருந்தா தானே கல்புல ஏறும். சின்ன விஷயம் தான், சின்ன விஷயம் அல்ல கவனிப்பதுங்கிறது. அதனால ரொம்ப கவனமா இருக்கிறத நினைச்சு அல்ஹம்துலில்லாஹ் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, இரண்டு மாதங்கள் கழித்ததற்கு பின்னாலே ஹதீஜா அம்மா ஆசைப்படுறாங்க இவங்களை நிக்கா செய்துக்கிறதுனால. அரபகத்திலே அன்றைய சூழலிலே வயது முதிர்ந்த நிலையிலே அவங்க இப்படி நிக்கா செய்யறதெல்லாம் அது குறைவாக கருதப்பட்ட காலம் அல்ல. இப்போ உள்ள காலம் வேற. பழைய காலத்திலே அதை குறிப்பாக அரபுலகம் இருக்கிறதே அது சாதாரணமானதல்ல. வயது முதிர்ந்த நிலையிலேயே நிக்கா செய்வாங்க. அதாவது அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய மகன் அப்துல்லாவிற்கு பெண் பார்ப்பதற்காக மதீனா போனாங்க. சல்லாசுடைய தகப்பனார் அப்துல்லா தன்னுடைய மகன் அப்துல்லாவுக்கு பெண் பார்ப்பதற்காக மதீனா போயிருந்தாங்க, ஆமினா அம்மாவை பெண் பார்ப்பதற்காக. அப்படி போயிருந்த நேரத்தில் அவர் ஒரு நிக்கா செய்துட்டார். தம் பிள்ளைக்கு மாப்பிளவா பெண்ணு பார்க்க போயிருக்கிறார். போயிருக்கிற நேரத்துல அவர் ஒரு நிக்கா செய்துட்டார். அந்த நிக்காகிலே பிறந்த குழந்தை தான் அதற்கு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதனால இந்த விஷயம்ங்கிறது அரபுலகத்தை பொறுத்தவரையில் சாதாரணமான விஷயம். அப்ப அதனால நாற்பது வயதை நிறைவடைந்திருந்த ஏற்கனவே இரண்டு கணவனுக்கு அவர்கள் நிக்கா செய்து கொடுக்கப்பட்டு அந்த ரெண்டு பேரும் இறந்த நிலையிலே இருந்த அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அவர்கள் பெண் கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அனுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கேட்டு அனுப்பும் பொழுது ஆனந்தப்பட்டு ஆனந்தப்பட்டு அந்த நிக்காஹுக்கு அவங்களுடைய குடும்பங்கள்லாம் சம்மதிக்கிறது. இன்னைக்கு எப்படி சம்மதிக்கிறதுங்கிறது ஒரு நீண்ட உள்ளு உள்ளுள்ள வரலாறு. சம்மதிக்கிறது. பொதுவாக தாய்மார்கள் ஒரு விஷயத்தை மனசுல வைக்கணும். ஒரு ஆணினுடைய சிறந்த வெற்றிக்கு நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்கன்னு வைங்க, சுப்ஹானல்லாஹ், அந்த ஆண் வாழ்க்கையில் பெற வேண்டிய மகத்தான வெற்றிகளை நிரம்ப பெற்றிருப்பார். நல்ல திறமையாளரா இருக்கிறாரு, வீட்டுல சரியில்லைன்னு சொன்னா பெற வேண்டிய வெற்றியை பெற முடியாது. அதனால ஒரு சிறந்த எந்த ஆண்களாக இருந்தாலும் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கு பெண்களுடைய பங்களிப்புங்கிறது முக்கியமானது, முக்கியமானது. அதிலே மனைவியினுடைய பங்களிப்புங்கிறது இருக்குது, சுப்ஹானல்லாஹ், ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையிலே வெற்றியாளராய் திகழ்ந்த நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா அம்மா அவருடைய பங்களிப்புங்கிறது அழுத்தமான ஆழமான பங்களிப்பு, சாதாரணமான பங்களிப்பு. உங்களுடைய வெற்றிக்கு அழுத்தமான பங்களிப்பாக அன்னை ஹதீஜா அம்மா அவருடைய பங்களிப்பு இருந்தது என்பதை பார்க்கிறோம். நிக்காஹ் நடந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஹதீஜா அம்மாவுக்கும் நிக்காஹ் நடந்துச்சு. ஃபத்வா ஓதுனாங்க, அவங்களுடைய தரப்புல இருந்து ஒரு ஆள் வந்தாங்க, இங்கிருந்து வந்தாங்க, எல்லாம் சேர்ந்து நிக்காஹ் நடந்து முடிஞ்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ஹபீப் சொல்கிறார்கள், என்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கூட நான் வெறுக்கக்கூடிய செயலை ஹதீஜா அம்மா செய்ததில்லைன்னு சொல்றார்.
வாழ்க்கையில் இது எவ்வளவு பெரிய அதிசயம் இது. என்னுடைய வாழ்நாளுடைய மொத்தத்திலே ஒரு செயலை கூட நான் வெறுக்கக்கூடிய செயலை ஹதீஜா செய்ததில்லைன்னு சொன்னார். அந்த அளவிற்கு வணிகத்திலே, பொருளாதாரத்தில் அன்று கொடிகட்டி பறந்த வணிக சீமாட்டியான ஹதீஜா அம்மா அவர்கள் அப்படிப்பட்ட நிலையிலே சல்லல்லாஹு ஒன்றித்து வாழ்கிறார். இப்படி நிக்காஹ் செய்ததற்கு பிறகு ஒரு ஆறு மாத காலம் சல்லாசனுடைய வாழ்க்கையில அதிகமா கனவு கண்டாங்க. அந்த கனவு எப்படிப்பட்ட கனவுன்னா, கனவு காண்பாங்க, அப்படியே தாற்பயமா நடக்கும், கண்டது அப்படியே நடக்கும். முதல் நாள் இரவிலே கண்டாங்க என்று சொன்னால் அடுத்த நாள் அப்படியே அந்த கனவு நனவாக நடக்கும். கனவு சம்பந்தமா சில செய்திகளை சொல்லணும், தேவை இருந்தா நாளைக்கு சொல்லிக்கிறேன் சார். அப்படி ஒரு ஆறு மாத காலம் கனவுங்கிறது பாக்கியமானது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அவனுடைய நேசர்களை, வலிமார்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா. வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா உலகத்தில் சில சோபனங்களை கொடுப்பான், சில சோபனங்களை கொடுப்பான். அந்த சோபனம்ங்கிறதுக்கு தஃசீர் எழுதுறாங்க, நல்ல கனவு. சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல கனவுகளை கொடுப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அந்த கனவே வெளிப்படுத்தி காட்டிவிடும். கனவுல வந்து அதிசயமான கனவுகள் எல்லாம் இருக்கிறது உலகத்தில். அதிசயமான கனவுகள், அதிசயமான பல கனவுகளை கண்டவர்கள் இருக்கிறார். ஒரு தடவை பள்ளியில, பள்ளிவாசல்ல நடந்த ஒரு நிகழ்வுக்கு முன்னால் இதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கனவு கண்டார். இந்த கனவு தஹஜ்ஜத் நேரத்துல கண்டார். அஸ்தகுர் ருயா பில் சஹார்னு வருது. சஹர் நேரத்தில் காணும் கனவு உண்மையான கனவு. உண்மையான கனவுன்னா என்ன அர்த்தம்? அதனுடைய பலன், அந்த கனவுக்கான விளக்கம் சீக்கிரம் நடந்துரும்னு அர்த்தம். கனவுக்கு பலன்கள் இருக்கிறது ஐம்பது வருஷத்தை தாண்டியும் நடக்கும். ஒரு கனவுக்கான விளக்கம் என்பது ஐம்பது வருஷம் கழித்து கூட நடக்கலாம். ஐம்பது வருஷம் தான் அதனுடைய உச்சகட்டமான அளவை சொல்கிறார்கள். ஆனால் சகர் நேரத்தில் கண்ட கனவிற்கான விளக்கம் இருக்கிறதே, பெரும்பாலும் அதனுடைய விளக்கம் சீக்கிரம் வந்துடும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சகர் நேரத்தில் படுத்திருக்கும் பொழுது ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் உமர்தானுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். அந்த கனவில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஏதோ ஒரு பொருளை எடுத்து அப்படியே விளம்பிக் கொண்டிருக்கிறார், மக்களிடத்திலே பங்கு வைத்துக் கொண்டிருக்கிறார். கனவில் எதிர்த்து அலி ரலியல்லாஹு தஆலா கை நீட்டி வாங்கினாங்க. வாங்கின உடனே வாயில போடுற அளவுக்குள்ள பொருளா இருந்துச்சு, வாயில போட்டாங்க. ரொம்ப ருசியா இருந்துச்சு, ரொம்ப ருசியாக இருந்தது. உடனே அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா இவ்வளவு ருசியா இருக்குது, ரெண்டாவது ஒரு கை நீட்டினாங்க. ரெண்டாவது ஒரு கை நீட்டின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கல. ஏன்னா எல்லாரும் ஒன்னோட தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, மருமகனை பார்த்து ரெண்டு கொடுக்க முடியாது இல்லையா, அதனால கொடுக்கல. கனவோட விழிச்சிட்டாங்க, கனவோட முடிச்சுட்டாங்க. முடிச்சிட்டு பள்ளிக்கு போனா அங்கே ஏதோ ஒரு பொருள் வந்திருக்கு. அந்த பொருளை எடுத்து ஜனாதிபதி அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் எல்லாருக்கும் விளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
விளம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, அதை பங்கு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை வாங்கும் வரிசையில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் கை நீட்டி வாங்குறாங்க. வாங்கின உடனே வாயில போட்டுட்டு அலி ரலியல்லாஹு தஆலா ரெண்டாவது கை நீட்டினாங்க. உடனே ஹஜ்ரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் சொன்னாங்கன்னா, இரவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தந்திருந்தால் நானும் தந்திருப்பேன். இரவில் ரசூல் அவர்கள் உங்களுக்கு தந்திருந்தால் நானும் தந்திருப்பேன். அப்ப அந்த கனவுக்கு அவங்க கண்டாங்க, இவங்க அதை எப்படி பார்த்திருக்கிறாங்க. கனவுங்கிறது அவ்வளவு ஆத்மார்த்தமானது, பல நுட்பங்கள் நிறைந்தது. உலகத்துல இன்னைக்கு நபித்துவங்கிறது முடிஞ்சு போச்சு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம் யப்க மினன் நுபுவத்தி இல்லல் முபஷராத், கனவுகள் மாத்திரம்தான் இன்னைக்கு துன்யால பாக்கி இருக்கு. கனவுங்கிறது நுபுவத்தினுடைய ஒரு பகுதி, அது நுபுவத்தினுடைய ஒரு பகுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்தில் இன்று பாக்கி இருக்கிறது நபித்துவங்கிறது முடிஞ்சு போச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட. ஆனால் கனவுகள் மாத்திரம் மிச்சம் இருக்கிறது. நல்ல கனவுகள் சாலிஹீன்களுக்கு அது கொடுக்கப்பெறும். அவங்களுடைய வாழ்நாளுடைய முடிவும் கூட சில பேருக்கு கனவை கொண்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துக்கு கனவுக்கெல்லாம் விளக்கம் சொல்பவர்களில் இமாமாக கருதப்பட்டவர்கள் அல்லாமா இப்னு சீரீன் ரஹ்மத்துல்லாஹி. அல்லாமா இப்னு சீரீன் எந்த கனவுக்கு விளக்கம் சொல்வதிலே அந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர்கள், இமாமாக கருதப்படுபவர்கள். இப்னு சீரீன் ரஹ்மத்துல்லாஹி கிட்ட ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன்னு சொன்னாங்க. பதறி போய்விட்டார். உண்மையா உண்மையா? ஆமான்னு சொன்னாங்க. நீங்க கண்ட கனவு உண்மையாக இருந்தால் என்னுடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் இந்த நாள்னு சொன்னார். இப்னு சீரின் சொல்வார், நீங்கள் கண்ட கனவு உண்மையாக இருந்தால் என்னுடைய வாழ்நாளில் இந்த நாள் கடைசி நாள் சொல்வார். பெருமக்களே, அதனாலே கனவுங்கிறது அவ்வளவு முக்கியமானது, நுட்பங்கள் நிறைந்தது, தாத்பரியங்கள் உள்ளது, நுபுவத்தினுடைய ஒரு பகுதி என்றெல்லாம் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு மாத காலம் கனவுகள் வந்தது. ஆறு மாத காலம் கனவு என்பது மாத்திரமல்ல, கண்ட கனவு அப்படியே நடந்தது, அதுதான் முக்கியம். இந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உள்ளத்திலே தனிமை பிரியமாகப்பட்டது. தனியா இருக்கணும் போல இருந்துச்சு. தன்னுடைய கணவருடைய விசேஷ தன்மைகளை புரிந்திருந்த அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய அடிமையாக ஷாமிற்கு உடன் சென்றிருந்த மைசராவினுடைய அந்த வார்த்தைகளையும் மனதில் வைத்திருந்த ஹதீஜா அம்மா அவர்கள், தீட்சண்யமான அறிவு கொண்ட ஹதீஜா அம்மா அவர்கள் தன்னுடைய கணவர் தன்னுடைய கணவருக்கு பலவிதமான விசேஷ தன்மைகள் இருக்கிறது என்பதை புரிந்தார். அந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தனிமை பிரியமாகப்பட்டது. அந்த தனிமையின் வெளிப்பாடாகத்தான் பல நாட்கள் கார ஹிராவில் போய் தங்கியிருந்தார். ஹிரா கோயில் சொல்றோம் இல்லையா, மக்கா மக்காவை சுற்றி மலைகள் தான் நிறைய இருந்தாலும் கூட ஹிராவுக்கும் தனி விசேஷம் இருக்கு. ஹிராவில் ஏறக்கூடிய யாராக இருந்தாலும், ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு சென்ற சீதைகள் நிறைய இருக்கிறீங்க, ஹிராவிலே ஏறக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த மலையில் தான் முதன் முதலாக குர்ஆன் இறங்கியது என்பதை சொல்கிறார்களோ இல்லையோ, ஹதீஜா அம்மாவை சொல்லாத ஒரு ஆளும் இருக்க மாட்டார். இந்த மலையில ஹதீஜா அம்மா எப்படி ஏறினாலும் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏறக்கூடிய ஒவ்வொருவரும் ஹதீஜா அம்மாவுடைய பெயரை சொல்வார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தனிமையில் இருப்பாங்க. அவங்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுப்பதற்காக வணிக சீமாட்டியும் மிக சிறந்த தீட்சண்யமான அறிவை பெற்றவர்களுமான ஹதீஜா அம்மா அவர்கள் இரவு நேரத்திலே கரடு முரடான அந்த பாதைகளிலேயும் கூட கொண்டு போய் உணவை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தார். அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட நிலையில் தான் அவங்களுடைய நாற்பதாவது வயது, நாற்பதாவது வயது. அதுக்கிடையிலே சில நிகழ்ச்சிகள் நடக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நான் இதை முடிச்சுட்டு அதை சொல்றேன், இதனுடைய தொடரிலே வருகிற காரணத்தினால். நாற்பதாவது வயதில் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து விட்டார். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக். ஓதுங்கன்னு சொன்னாங்க. மான பிகாரி, நான் ஓத அறியாதவன் சொன்னாங்க. மீண்டும் சொன்னார்கள், மீண்டும் சொன்னார்கள். மூன்றாவது தடவை கட்டி பிடிச்சி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உங்களை படைத்த ரப்பினுடைய திருநாமத்தை கொண்டு ஓதுங்கன்னு சொன்ன உடனே அந்த உத்தரவு இல்லாமல் எப்படி ஓத முடியும்னு அதுக்கு பிறகு ஓதுனாங்க. வஹீனுடைய தொடக்கமாக அமைந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து வர்றாங்க. ஹதீஜா நாயகி இடத்தில் வருகிறார்கள். லக்கத் ஹஷீது அலா நஃப்ஸி ஜம்மிலூனி யா ஹதீஜா, ஜம்மிலூனி யா ஹதீஜா, லக்கத் ஹஷீது அலா நஃப்ஸி. ஐ ஹதீஜா, நான் உயிர் போய்விடுமோ என்று பயப்படுகிறேன். எனக்கு அந்த அளவிற்கு பயமாக இருக்கிறது, என்னுடைய உயிர் போய்விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். என்னை போர்த்துங்கள், போர்த்துங்கள், என்னால் தாங்க முடியாத அளவிற்கு உண்டான குளிராக இருக்கிறது. இருக்கிற எல்லா துணிமணிகளையும் எடுத்து போற்றுகிறார். அவங்களுக்கு போத்துறாங்க ஹதீஜா அம்மா. பெருமக்களே, அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். வாழ்க்கையில ஹதீஜா அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஸ்தானத்தை பெற்றதற்கான காரணங்களை, பல காரணங்களை சாலிஹீன்கள் சொல்வார்கள். அதுல ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நேரத்தில் ஹதீஜா அம்மா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னார்கள், லக்கத் ஹஷீத்து அலா நஃப்ஸி, என் உயிர் போய்விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் சொன்ன நேரத்தில் ஹதீஜா அம்மா அவர்கள் சொன்ன வைர வரிகள் வரலாற்றிலே அற்புதமாக பதியப்பட்ட வரிகள். இன்னைக்குள்ள ஒரு நிலையில ஒரு பெண்ணாக இருந்திருந்தா சொன்னா கேட்கவா செய்றிய, ஒரே அங்கவே உட்கார்ந்துகிட்டு இருந்தா இப்ப என்னத்தையோ தூக்கி இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி அவங்களை எப்படியெல்லாம் குறை சொல்லக்கூடிய ஒரு உலகமாக இது இருந்திருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னோன்னு பயப்படாதீங்க, பயப்படாதீர்கள். புகாரில் ஹதீஸ் வருகிறது, கல்லா லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா இன்னக லதஸிலுர் ரஹ்ம வ தஹ்மிலுல் கல்ல வ துஈனு அலா நவாயிபில் ஹக். ஹதீஜா அம்மா சொன்னாங்க, நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டியது, நீங்க நல்ல மனிதர்னு சொன்னாங்க. நீங்க நல்லவர், உங்களுக்கு ஒரு பயமும் இல்லை, ஒரு குறையும் இல்லை. உறவுகளை சேர்ந்து வாழ்கிறீர்கள், கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், இக்கட்டான நிலையிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு உங்களுடைய பங்களிப்பு சிறந்ததாக இருக்கிறது. பிறருடைய சிரமங்களிலே நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள், விருந்தாளிகளுக்கு உணவளிக்கிறீர்கள். எனவே அல்லாஹ் தஆலா அவ்வளவு உயர்ந்த குணத்தை உங்களிடத்தில் தந்திருக்கிறார். ஒரு போது உங்களுக்கு ஒரு குறையும் வராது என்ற அந்த நேரத்திலே சொன்ன அந்த வார்த்தைகள் இருக்கிறதே, வரலாற்றிலே பதியப்பட்ட அற்புதமான சொற்கள், அற்புதமான சொற்கள். ஹதீஜா அம்மாவுடைய தீட்சண்யமான அறிவிற்கும் அவங்களுடைய தீட்சண்யமான அறிவிற்கும் சிறந்த நிர்வாகத்தை உடையவர்கள் என்பதற்குண்டான ஒரு உன்னதமான சாட்சியாக அந்த நிலை அமைந்திருக்கிறது.
அருமையான பெருமக்களே, ஹதீஜா அம்மா அவருடைய அந்த ஆறுதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக பயன்பட்டது என்று பார்க்கிறோம். இந்த நேரத்தில் என்ன செய்யறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன முடிவெடுப்பது? அந்த நேரத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுங்கிறது இருக்கிறது மிக முக்கியமானது. என்ன செய்வது அந்த நேரத்திலே? அதட்டவில்லை, குறை சொல்லவில்லை, அவர்களை அந்த நேரத்திலே உதாசீனப்படுத்தவில்லை. அற்புதமான முடிவெடுத்தார்கள் ஹதீஜா அம்மா அவர்கள். அதுவும் வரலாற்றில் ஹதீஜா அம்மாவை பதிவு செய்கிறார். ஹதீஜா அம்மா அவர்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை மார்க்கம் கொடுத்ததற்கு அவர்கள் அந்த நேரத்தில் எடுத்த ஒரு அற்புதமான முடிவு. பிரபலமான ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த வெளிச்சத்தை விளக்க கண்டுபிடிச்சவர் தாமஸ் ஆல்வா எடிசன்கிறாங்க இல்லையா, அவர் தான் இந்த பிரகாசத்தை கண்டுபிடிச்சவர். ஆய்வு செய்தார், அவர் ஆய்வு செய்தார். அதாவது ஒரு பொருள் எரியணும், கரியக்கூடாது. அவர் எரிய வச்சிடுறார், எரிஞ்ச உடனே கரிஞ்சிருது. அவருடைய ஆய்வுல ரொம்ப முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஒரு பொருளை எரிய வச்சார். எரிந்தால் அடுத்த நிமிஷம் கரிந்து விடுகிறார். அதற்கு பிறகு பல்வேறு விதமான யுக்திகளை பயன்படுத்தினார். மூன்று வருஷ காலம் போராடினார். பல்வேறு விதமான யுக்திகளை பயன்படுத்தி மூன்று வருட காலம் போராடி அதற்கு பின்னாலே ஒரு நாள் இரவு நேரத்தில் அவருடைய இந்த ஆராய்ச்சிக்கு வெற்றி கிடைத்தது. ஒரு நாள் இரவு நேரத்திலே அந்த வெளிச்சம் எரிகிறது, கரியல். ஆனந்தப்பட்டார். மூன்று வருட காலம் பட்ட கஷ்டத்திற்கு ஆராய்ச்சிக்கு முடிவு கிடைத்து விட்டது. இதோ இந்த பொருள் எரிகிறது, கரியவில்லை, அது எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அது நூர்ந்து கரிந்து போய்விடவில்லை. ஆனந்தத்தில் படுத்திருந்த மனைவி எழுப்பினார், பார், இதோ பார், மூன்று வருஷ காலம் நான் பட்ட கஷ்டத்திற்குண்டான விடை, மூன்று வருட காலம் நான் பட்ட கஷ்டத்திற்கான விடை கிடைத்து விட்டது என்று அந்த மனைவி எழுப்பின உடனே முதல்ல அது அணங்கி அது வெளிச்சமா இருக்கிறதுனால அந்த அம்மா கண்ணெல்லாம் கூசுது, அது அணங்கன்னு. நான் உலகத்தில் இப்படிப்பட்ட நிலைகளிலே நமது உயிரின் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா கொடுத்த ஹதீஜா அம்மாவுடைய தியாகம் இருக்கிறதே. நீ ஹதீஜா அம்மாவுடைய வரலாற்றை படித்து பார்த்தால் கண்ணீர் வடிக்காமல் அவருடைய வரலாற்றை படிக்க முடியாது. அவ்வளவு பெரிய தியாகம் ஹதீஜா அம்மா, அவ்வளவு பெரிய தியாகம், எல்லாவற்றையும் கொடுத்தார். ரசூலுக்காக எல்லாவற்றையும் அர்ப்பணித்தார், எல்லாவற்றையும். ஆண்களில் அபூபக்கர், சிறுவர்களில் அலி, ஹதீஜா பெண்களிலே ஹதீஜா அம்மா முதலாக ஏற்றவர்கள் என்பது அல்ல. படைப்புகளில் முதல் முதலாக அல்லாஹ்வுடைய ரசூலை நம்பிய ஒரு மகா பாக்கியவதி ஹதீஜா அம்மா. பெண்களில் முதலாவது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. ஆண்களில் அபூபக்கர் அதெல்லாம் சரிதான். ஆனால் உலகத்தினுடைய படைப்புகளிலே முதல் முதலாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆற்றலை அறிந்து அவருடைய நுபுவத்தை ஏற்றுக்கொண்ட இந்த உலகத்தில் வாழும் படைப்புகளிலே முதல் படைப்பு அன்னை ஹதீஜா அம்மாவுக்கு தான் சொல்லும்.
அல்லாஹ்வுடைய கபர்களை பிரகாசமாக ஆக்கி வைப்பானாக. இந்த சீதேவிகளோடு நம்மை எல்லாம் கியாமத்தில் ஒன்று சேர்த்து வைத்தருள்வானாக. அருமையானவர்கள், நம்முடைய தாய் ஹதீஜா அம்மாவுடைய பங்களிப்பு, இந்த தீனுக்கு செய்த பங்களிப்பு சாதாரணமானது. அந்த நேரத்தில் ஒரு அற்புதமான முடிவெடுத்தார்கள். அற்புதமான முடிவெடுத்தார்கள். யாரிடத்தில் இவர்களை அழைத்து செல்வது, என்ன மருத்துவம் பார்ப்பது, என்ன செய்வது? வேதத்திலே விற்பன்னராக திகழ்ந்த வரக்கத்து பின் நௌஃபலத்திலே அழைத்து செல்கிறார். ஏற்கனவே ஹதீஜா அம்மாவுக்கு ஒரு சொந்தக்காரர் வரக்கத்து பின் நௌஃபலத்திலே அழைத்து சென்று இப்படி மாதிரி நடந்த சம்பவத்தை எல்லாம் சொன்ன நேரத்தில் தான் வரக்கத்து பின் நௌஃபல் அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், ஹுவன் ஜாஅகன் நாமூசுல் அக்பர், உங்களிடத்தில் வந்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்த அதே ஜிப்ரீல் தான் உங்களிடத்தில் வந்திருக்கிறார்கள். உங்களிடத்தில் வந்தது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறார். நீங்கள் காலகட்டத்தினுடைய இறுதி நபி, நபிமார்களில் நீங்கள் நிறைவானவர்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வரக்கத்து பின் நௌஃபல் சொன்னார். சொன்னாரே தவிர அவர் ஈமான் கொண்ட அந்த நேரத்தில் அதுதான் படைப்புகளின் முதலாவது ஈமான் கொண்டவர்கள் ஹதீஜா அம்மா என்று சொன்னேன். ரப்பினுடைய படைப்புகள். அருமையான பெருமக்களே, நபியினுடைய தரத்தை விளங்கும் உயர்ந்த ஆற்றல் கொண்டவராக ஹதீஜா அம்மா அவர்கள் திகழ்ந்தார். பாக்கியம் அப்படிப்பட்ட மனைவி அமைவது சாதாரணமானது. உலகத்தினுடைய மிக சிறந்த நான்கு பெண்கள் என்று ரசூல் சொல்வார்கள். இந்த உலகத்திலேயே ஹைரு நிசாஇல் ஆலமீன், இந்த உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகள் நாலு பேர். அதிலேயும் முதன்மையானவர்கள் ஹதீஜா அம்மா தான். உலகத்திலேயே ஆக தலை சிறந்த பெண்மணிகள் நாலு பேர், ஹைரு நிசாஇல் ஆலமீன், உலகத்திலேயே தலை சிறந்த பெண்மணிகள் நாலு பேர். அதுல முதன்மையானவர்கள் ஹதீஜத்து பின்து ஹுவைலித், இதற்கு ஹதீஜா அம்மா அவர்கள் என்று சொல்வார்கள். சொல்வார்கள் ஆசியத்து இம்ராத்து ஃபிரௌன், ஆசியா அம்மா அவர்கள், ஆயிஷா அல்ல, ஆசியா, ஆசியா அம்மா அவர்கள், ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்த ஆசியா அம்மா அவர்கள். மூன்றாவது மரியம் இம்ராத்து பின்து இம்ரான், இதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நாலாவது சொர்க்கத்தின் தலைவியும் நம்முடைய ஹபீபினுடைய ஈரக்குலை துண்டுமான ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலேயே தலை சிறந்த நான்கு பெண்மணிகள். இந்த ஃபாத்திமா நாய்க்கும் தாயாக இருக்கும் தகுதி பெற்றவர்கள். ஆக சிறந்த பெண்மணிகள் எல்லாம் தலை சிறந்தவர்களாக அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் இருக்கிறார். பெருமக்கள் தன் திரண்ட சொத்துக்களை எல்லாம் தீனுக்கு கொடுத்தவர்கள், தன் திரண்ட சொத்துக்களை எல்லாம் கொடுத்தவர்கள். ஐஷா நாய் கூட சொன்னாங்க, அவங்க வஃபாத்துக்கு பின்னால ஒரே சல்லா சல்லாம் எப்பொழுதெல்லாம் ஹதீஜாவை நினைப்பார்கள், அவங்களுடைய வஃபாத்துக்கு பின்னால ரசூலுல்லாஹ் நெகிழ்ந்து போவார்கள். ஹதீஜாவை நினைத்தால் நெகிழ்ந்து போவார்கள். அந்த நினைவின் வழியாக உடனடியாக ஒரு ஆடு அறுக்க சொல்லுவாங்க. அந்த ஆடு அறுத்து அதை சமைத்து ஒரு சிலு இலா அஸ்திகாய் ஹதீஜா, ஹதீஜா நாயனுடைய தோழிமார்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்கன்னு சொல்லுவாங்க.
இப்ப பார்த்தாலும் ஆயிஷா நாயிட்ட கூட பின்னால் ஹதீஜா அம்மாவை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பா. ஒரு தடவை ரோஷத்துல இருந்த ஆயிஷா நாயகி சொல்லிட்டா, அது அபுதலக்கல்லாஹு ஹைரம் மின்ஹா, ஒரே இந்த கிழவியை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அது அபுதலக்கல்லாஹு ஹைரம் மின்ஹா, அல்லாஹ் அதை விட சிறந்த ஒரு பகரத்தை உங்களுக்கு தரவில்லையான்னு கேட்டாங்க. சின்ன வயசு, நீட்சன்யமான புத்திசாலி, சித்திக் நாயகத்தினுடைய மகளார், அதனால எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு அதை விட ஒரு சிறந்த பகரத்தை ரப்பு தந்துதான் இருக்கிறான்னு சொன்னான். ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு உடனடியாக அழுது விட்டார். அழுதார். வல்லாஹி மா அபதரனி அல்லாஹு ஹைரம் மின்ஹா. ஆயிஷா, அல்லாஹ் நீ சத்தியமிட்டு சொல்கிறேன், என் ரப்பு ஹதீஜாவோட சிறந்த பகரத்தை எனக்கு தரவே இல்லைன்னு சொன்னான். எனக்கு தரவே. சத்தகத்னி இது கல்லபனி அன்னாஸ், இந்த உலகமெல்லாம் என்னை பொய்ப்படுத்திய பொழுது என்னை அந்த நேரத்தில் நம்பியவர்கள் ஹதீஜா அவர்கள். வாசத்னி பிமாலிஹா இது ஹர்ரமனி அன்னாஸ், பொருளாதாரத்தினுடைய வழிகளை உலகம் தடை செய்து வைத்திருந்த நேரத்திலே தன்னுடைய திரண்ட செல்வத்தை எல்லாம் வாரி வழங்கிய சீமாட்டி ஹதீஜா. ஹதீஜா அம்மாவுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னாங்க. அருமையானவர்களே, நாம் உழைத்ததிலிருந்து அல்லாஹ்வுடைய தீனுக்காக செலவழிப்பது இருக்கிறதே ரப்பினுடைய பொருத்தத்தை தேடித்தரும். நமது உயிரின் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிப்பட்ட அன்பை பெற்றவர்கள் செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமான துஆவை பெற்றவர்கள். அந்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் விசேஷமா அவங்களுக்கு உபதேசம் பலது செய்திருக்கிறாங்க. அப்படி செய்த உபதேசங்களில் ஒரு உபதேசம் அவங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, ஹதரத் அனஸ் அவர்களை, அனஸ், ஹதரத் அனஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பத்து வருடம் காதிமுர் ரசூலாக இருந்தவர். அனஸ் அவர்களே, சதகத்து சிர்ரி துத்ஃபிஉ கலபர் ரப், ரகசியமாக செய்யும் தர்மம் அல்லாஹ்வுடைய கோபத்தை தணித்து திருப்தியை தேடித்தரும். சதகத்துல் அலானியா தகி மைத்தத்த சூ, பகிரங்கமாக செய்யக்கூடிய சதக்கா கூட ஒரு மனிதனுடைய கெட்ட முடிவுகளை விட்டு பாதுகாக்கும்னு சொன்னார். ஒரு ஆள் பகிரங்கமா சதக்கா செய்கிறார், அதுக்கும் சவாபு உண்டு. ரகசியமா சதக்கா செய்கிறார், அதுக்கும் சவாபு உண்டு. ரகசியமாக செய்தால் அல்லாஹ்வுடைய கோபம் தணிந்து ரப்பினுடைய திருப்தி அவரின் மீது ஏற்படும். பகிரங்கமாக செய்தால் கூட ஒரு மனிதனுடைய முடிவு நல்லதாக ஆகும், கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாக்கப்படுவார் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்த திரண்ட செல்வத்தை எல்லாம் இந்த தீனுக்கு கொடுத்து மகிழ்ந்தவர். ஸல்லல்லாஹு பிரியத்திற்காக அதை கொடுத்து ஆனந்தப்பட்டவர்கள். தன்னுடைய உழைப்பால் சம்பாத்தியத்தால் அவர்கள் பெற்ற எல்லாவற்றையும் கொடுத்து ஆனந்தப்பட்டவர்கள். அதில் குறிப்பாக மூன்று வருட காலம் மூன்று வருட காலம் ஷஅபி அபீ தாலிபிலே ஊர்விலக்கல் செய்து வைக்கப்பட்டிருந்தார்களே, யாரும் அவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, எந்த பரிமாற்றங்களையும் செய்யக்கூடாது என்று மக்காவிலே மூன்று வருட காலம் ஊர்விலக்கல் செய்து வைக்கப்பட்டிருந்தார்களே. அந்த நேரத்திலே அந்த நேரத்தில் ஹதீஜா அம்மாவுடைய பொருளாதாரம் மிக பயன்படும், மிக பயன்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஏராளமான நிலையிலே பாராட்ட பெற்றவர்கள் அன்னை ஹதீஜா அம்மா. அருமையான பெருமக்களே, ஹிஜ்ரத்திற்கு ஒரு வருஷம் முன்னாலே ஹதீஜா அம்மா அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு வருஷத்திற்கு முன்னால் இருபத்தி ஐந்தாவது வயதுல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ஐந்தாவது வயதுல ஹதீஜா அம்மாவுடைய நாற்பதாவது வயதில் நிக்காஹ் செய்து வைக்கப்பட்டார்கள். நிக்காஹ் செய்து வைக்கப்பட்டார். அதற்கு ஹதீஜா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு ஒரு வருஷம் முன்னால், கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இருபத்தி நான்கு வருஷத்தினுடைய குடும்ப வாழ்க்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி ஐந்தாவது வயதுல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தி ஒன்பதாவது வயதுல அவங்க வஃபாத்தாகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தி ஒன்பதாவது வயது. ஹதீஜா அம்மாவுக்கு எத்தனை வயசுங்க? நீ கணக்கு போட்டுக்கோங்க. ஹதீஜா அம்மாவுக்கு அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயது நாற்பத்தி ஒன்பதை அடைந்திருந்த அந்த கட்டத்திலே ஹதீஜா அம்மா அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு ஒரு வருஷத்திற்கு முன்னால் அவங்க வஃபாத்தாகிறார். அந்த வஃபாத்தாகுவதற்கு மூன்று நாளைக்கு முன்னால் அபூ தாலிப் வஃபாத்தாகிறார். அந்த வருஷமே ஒரு சோக வருஷமாக இருந்தது. ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு அந்த வருஷத்துக்கு பேர் பெற்றார். கவலை ஆண்டு அந்த வருஷத்துக்கு பேர் வச்சாங்க. அருமையானவர்களே, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா நாயகனுடைய பங்களிப்பு என்பது சாதாரணமானதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இளமை பருவத்தில் அவர்கள் செய்த காரியங்களிலே ஒன்று, வியாபாரத்திற்காக ஷாம் சென்றார்கள், ஹதீஜா அம்மாவை நிக்காஹ் செய்தார்கள். அது மாதிரி அவங்களுடைய அந்த இளமை பருவத்தில் செய்த முக்கியமான ஒரு காரியம் தான் முப்பத்தி ஐந்தாவது வயதிலே கஅபாவினுடைய புனர் நிர்மாணத்திலே கஅபாவை கட்டும் பணியில் ஈடுபட்டார். உலகத்தில் அற்புதமான இடம் அல்லவா? உலகத்தின் இடங்களிலெல்லாம் பாக்கியமான இடம் கஅபா. வேற எந்த இடத்துலையும் தவாஃப் செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா அந்த இடத்தை தவாஃப் செய்யும் நசீபை தந்தருள வேண்டும் பெருமக்கள். உலகத்தில் உள்ள சாலிஹீன்கள் எல்லாம் சென்ற இடம். தன்னுடைய எல்லா நபிமார்களையும் அந்த இடத்துல அல்லாஹ் அழைத்திருக்கிறான். ஹஜ் செய்யாத எந்த நபியும் இல்லை என்று நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா உலகத்தினுடைய எந்த பாகங்களில் இருந்தாலும் அந்த பாகத்திற்கு அல்லாஹ் அழைத்தான். கஅபாவில் உள்ள ஒவ்வொரு இடமும் பாக்கியமானது. கஅபா ஒவ்வொரு இடம் பாக்கியமானது. ஒவ்வொரு இடமும். கஅபாவுக்கு நாலு மூலை இருக்குது. கஅபாவுக்கு ஹஜருல் அஸ்வத், ருக்குன யமானி, ருக்குன இராக்கி, ருக்குன ஷாமி, நாலு மூலை இருக்குது. ஹஜருல் அஸ்வத் உள்ள அந்த மூலை இருக்குதே, அது ருக்குனுல் ஹிந்துன்னு சொல்லுவாங்க, இந்தியாவுடைய மூலை. அந்த மூலை இந்தியாவை நோக்கி இருக்குது. நான்கு மூலைகள் இருக்கிறது. இதுல இந்த ஹஜருல் அஸ்வதுக்கும் ருக்குன யமானிக்கும் இடைப்பட்ட இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் நம்ம தவாஃப் செய்துட்டு போகும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஓதம் இல்லையாங்க, அந்த இடத்துல தான் ஓதணும். மற்ற இடங்கள்லாம் மற்ற திக்ருகளை ஓதிக்கிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல மாத்திரம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹசன். அந்த இடத்துக்கு ஒரு விசேஷம் இருக்குது.
கஅபாவுல ருக்குன யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட அந்த இடம் இருக்குது. அதுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, அந்த இடத்தை முன்னோக்கினால் கஅபாவையும் முன்னோக்குகிறோம், மதீனாவை முன்னோக்குகிறோம், பைத்துல் முகத்தஸை முன்னோக்குகிறோம். கஅபாவிலே ருக்குன யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட அந்த இடம் மிக முக்கியமான இடம். அந்த இடத்தை முன்னோக்கினால் கஅபாவை முன்னோக்கிறோம் தற்செயலா. அதை முன்னோக்கினால் மதீனாவையும் முன்னோக்குகிறோம். அங்கே முன்னோக்கும் பொழுது பைத்துல் முகத்தஸை முன்னோக்கும். அந்த இடத்தினுடைய ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு விசேஷம் இருக்குது. கஅபான்னு சொன்னாலே சுப்ஹானல்லாஹ் அவ்வளவு சொல்ல முடியும். கஅபாவை புனர் நிர்மாணம் கிட்டத்தட்ட கஅபா பன்னெண்டு தடவை அது புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சொல்படி கஅபா பன்னெண்டு தடவை. இதில் அப்துல்லா இப்னு சுபைர் தான் தன்னுடைய காலகட்டத்திலும் கஅபா புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. இந்த அப்துல்லா இப்னு சுபைர் தான் அந்த கஅபாவை சொன்னேன். இந்த ஹஜ்ருல் அஸ்வத் அந்த ருக்குன யமானியினுடைய மூலையிலிருந்து கேட்கிற துஆ ரொம்ப முக்கியமானது. ருக்குன யமானியினுடைய மூலையிலிருந்து கேட்கப்படக்கூடிய துஆ முக்கியமானது. ஒரு நாலு சஹாபாக்கள் அங்க நின்று துஆ செய்தாங்க. இந்த நாலு சஹாபாக்கள் அதில் அப்துல்லா இப்னு சுபைர் அதில் ஒரு துஆ செய்தாங்க, யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளுக்கு முன்னால் மக்காவை நான் ஆட்சி செய்ய வேண்டும், மக்காவுடைய நிர்வாகியா நான் வரணும் அப்படின்னு ஒரு துஆ செய்தாங்க. அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கபூல் செய்தான். நாலு பேருடைய துஆவை கபூல் செய்தான். இன்றைக்கும் நீங்கள் மக்காவிற்கு சென்றால் அங்கே ஹுதைபியாவுக்கு பக்கத்துல ஒரு மத்தஹப் மியூசியம் ஒன்று இருக்குது. மக்காவுல ஹுதைபியாவுக்கு முன்னால ஒரு மியூசியம், ஒரு மத்தஹப். பெரும்பாலும் மலேசியாவில் வர்றவங்க பூரா அதை பார்த்துடுறாங்க. அந்த மியூசியத்திற்கு உள்ளே சென்றால் கஅபாவுக்கு உள்ளே உபயோகித்த முன்னால் இருந்த பழைய பொருள்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. அதுல நமக்கு ரொம்ப முக்கியமான பட்டது என்னன்னு சொன்னா, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு சுபைர் தன்னுடைய காலகட்டத்திலே கஅபாவிற்கு உள்ளே அவர்கள் செய்து வைத்திருந்த அந்த மரத்தூணும் கல் தூணும் இன்றும் அந்த மியூசியத்தில் இருக்கிறது. இன்றும் அந்த மியூசியத்தில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால அந்த இடத்துல நின்று துஆ செய்தாங்க, மக்காவை ஆட்சி செய்தாங்க. கஅபா பன்னெண்டு தடவை கிட்டத்தட்ட புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்தையும் விரிவாக எழுதுகிறார்கள். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பத்தி ஐந்தாவது வயதிலே கஅபா புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அந்த இடத்திலே அதெல்லாம் இடிந்து விழுந்த அந்த காலகட்டத்திலே கஅபாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையிலே கல் சுமந்து கஅபாவை கட்டுவதிலே அல்லாஹ்வுடைய ரசூலும் ஈடுபட்டார், நபி அவர்களும் ஈடுபட்டார். பெருமக்களே, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் அந்த ஹத்தீமையும் சேர்த்துத்தான் கஅபா கட்டப்பட்டு கட்டப்பட்டிருந்தது. ஹத்தீம்னா கஅபாவுக்கு பக்கத்துல ஒரு வெள்ளை சுவர் உயரமா உயரமா இருக்குது இல்லையா, அதை சேர்த்து தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டியிருந்தாங்க. பின்னால் வந்தவர்கள் இந்த குறைஷிகள் குறிப்பாக அதை விட்டுட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஹலாலான பணம் நிறைய கிடைக்கல, அது குறைஞ்சு கிடைச்சதுனால அதை மாத்திரம் விட்டுட்டு இந்த பகுதியை கட்டிட்டாங்க. பின்னாலே வந்தவர்கள் அதை சேர்த்து கட்டுவதற்கு முயற்சி பண்ணாங்க. பலரும் அப்படி செய்து கொண்டே இருந்தார்கள். அப்படி நேரத்தில் தான் ஹஜ்ரத் இமாம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை ஹாரூன் ரஷீத் அவர்கள் கஅபாவை மாற்றுவதற்கு முற்பட்ட பொழுது கண்டித்தார். ஹாரூன் ரஷீத் அவர்கள் கண்டித்தார். ஹாரூன் ரஷீதை இமாம் மாலிக் அவர்கள்